உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி அஞ்சு. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்திலே விழித்திருங்கள். ஒன்று பேதுரு கொலோசியர் நாலு ரெண்டு. அவர் உங்களை விசாரித்தானபடினால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். கொலோ ஒன்று பேதுரு அஞ்சு ஏழு. நீங்க அவ நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளெல்லாம் கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெறுவீர்கள். மத்தேயு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. சங்கீதம் நூத்தி மூணு ரெண்டு. மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். லூக்கா பதினஞ்சு ஏழு. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். சங்கீதம் முப்பத்தி நாலு ஒன்று.
சரி, கிளாப் பண்ணுவோம். கீழே பேசுற குட்டீஸ் தான் அடுத்தது மேல வர போறீங்க.